இப்போ எனக்கு ஜோதிட ரீதியாக எனக்கு ஆரம்பத்திலேயே ஒரு நண்பர் லேப்டாப் கொடுத்தாரு. அவர் பேர் நித்யானந்தன் சார்னு சார் கொடுத்தார்.
ம்.
அந்த சார் தான் எனக்கு லேப்டாப் ரெடி பண்ணி இந்தாங்க வச்சுக்கோங்க, செல்ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா அவர் கன்னியா லக்னம்.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
அதுக்கப்புறம் ஆத்தூரில் செந்தில் அண்ணன் வந்து எனக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் சார்னு ஆத்தூரில் ஒரு ஐயா இருக்காங்க. அவரும் ஜோதிடர் பார்த்துக்கோங்க. எல்லா ஜோதிடரையும் மதிப்பார். எங்களுக்கு ஒரு பெரிய இடம் ரெடி பண்ணி கொடுத்து, கிளாஸ் ரெடி பண்ணி கொடுத்து நிறைய பண்ணார். அவரும் கன்னி.
ம்.
இதுக்காக எதை சொல்ல வர்றோம்னா, இந்த கன்னி வீடு வந்து இந்த உதவி மனப்பான்மைங்கிறத மனசார செய்யும்.
ம்.
அது இல்லாமல் நிறைய நான் பார்த்துருக்கேன்.
ம்.
யாருக்கா அந்த ஹெல்பிங் மைண்டுங்க இருக்கும், நாலேஜ் வளர்த்துக்கிட்டே இருக்கும், மற்ற அறிவுள்ளவங்களையும் என்கரேஜ் பண்ணுவாங்க இந்த கன்னி வீட்டுக்கு.
ம். ம். ம்.
அப்படி ஏன்னா அந்த வீடு புதன் உச்சமடையக்கூடிய வீடு. யார் உச்சமடையக்கூடிய வீடு?
புதன் புதன் உச்சமடையக்கூடிய.
ஆமாம். ஒரு ஆள் சொல்லு, நான் கார் வாங்கி வாடகை வருது, வீடு கட்டி வாடகை வருது, அந்த வாடகை வருமானங்களை கொடுக்கும். கல்வி நிறுவனங்களை வைக்கிறதுக்கு கொடுக்கும்.
ம்.
எப்படி கல்வி நிறுவனங்களுக்கு கொடுக்கும். அதே அந்த கன்னி வீடு நிலபுல ராசிகள் நிறைய அஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டேன், பத்து ஏக்கர் வாங்கி போட்டேங்கிறத கொடுக்கறது இது.
ம்.
ரிஷப வீடும் உங்களுக்கு மண்ராசி தான், இதுவும் மண்ராசி தான். இது அதிகமான சொத்துக்களை கொடுக்கும்.
ம். ம்.
எப்படி அதிகமாக கொடுக்கும். அப்போ இந்த வீடை வந்து நீங்கள் மெயினாக பார்க்குறது என்னென்னா, நமக்கு எதிரிகள் நம்மளை வீழ்த்திடுவாங்களா, எதிரிகள் வந்து நமக்கு சுமாராக தான் இருக்குமா, எதிரிகள்லாம் நண்பராயிருவாங்களா, நம்ம பார்க்கக்கூடிய ஜாப் உள்ளூரா வெளியூரா,
ம். ம்.
வயிறு சம்பந்தமான தொந்தரவு வந்துருமா, இப்படி சில விஷயங்களை பார்க்கறதுக்கு இந்த கன்னி வீடு உப உபயோகமாக இருக்கும்.
ம். ம். ம்.
கடன் வாங்கலாமா, வாங்கினா அடைச்சிருவோமா, கொஞ்சமாக வாங்குமா ரொம்பமாக வாங்குவோமா, இந்த கன்னி வீடை பார்க்கணும்.
ம்.
எப்படி?
சூப்பர் அண்ணாச்சி.